இந்த இஸ்ரவேல் நீங்க பார்க்கிற இரண்டாவது ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை வாசிப்பீர்களானால், ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆவியிலே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல கொண்டு போய் ஆண்டவர் பிரசங்கம் பண்ண சொல்கிறார். இது உயிரடையுமா அப்படின்னு கேட்டா, எங்க ஆண்டவரே உமக்கே தெரியும் என்று சொல்லுகிறான். ஏனென்றால் அந்த எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்கு. ஆனா ஆண்டவர் பிரசங்கம் பண்ண சொல்லுகிறார். அவன் பேச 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 கர்த்தருடைய ஆவி அதன் மேல் இறங்கி வந்த பொழுது சிதறி கடந்த எலும்புகள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சேனையாய் எழும்பி வந்ததை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு சதை, அதற்கு தசைகள், அதற்கு தோற்றம் எல்லாம் உருவாகி அது ஒரு மீண்டும் ஒரு மனிதனாக ஒரு பெரிய சேனையாக எழும்பி நின்றதை பார்க்கலாம். இது எதற்கு அடையாளமா இருக்கிறது என்று சொன்னால், உலகம் எங்கும் சிதறி போய் அடையாளம் இழந்து இவர்கள் யூதர்களா இஸ்ரவேலர்களா, இவங்க எந்த நாட்டில இருந்து வந்தாங்க, இவங்களுக்கு அடையாளம் என்னன்னு தெரியாம அடையாளங்களை இழந்து போன காய்ந்து போன எலும்பை போல உலகமெங்கும் பகுதி பகுதியாக சிதறி கிடந்தவர்களை ஆண்டவர் மறுபடியுமாக இஸ்ரவேல் தேசத்திற்கு கொண்டு வந்து தம்முடைய ஜனமாய் நிறுத்துவார் என்பதற்கு இது அடையாளம். ஆண்டவர் சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு கழித்து உலகமெங்கிலும் இருந்து யூதர்கள் மறுபடியும் they began to regather in Israel. இது எந்த சரித்திரத்திலேயும் எந்த ஜனக்கூட்டத்திலேயும் எந்த இனத்திலேயும் நடக்காத ஒரு அதிசயம். இந்த ஜனங்கள் யாரென்றே தெரியாத போது ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில், ஏன் சொல்ல போனால் கோடிக்கணக்கில் அவர்கள் சேர்ந்து இன்னைக்கு ஒரு தேசத்திற்கு அவர்கள் சொந்தக்காரர்களாய் மாறிவிட்டார்கள். இது தேவனுடைய அடையாளம். நீங்கள் பாருங்கள், இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த எசேக்கியேலுடைய தீர்க்க தரிசனத்துல நீங்கள் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் என்னோடு சேர்ந்து பதினொன்றுல இருந்து வாசித்து பாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எழுத்தின் பிரகாரமாய் நடந்தது. அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவே இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்திற்கும் வர பண்ணுவேன். எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இவங்க எங்க இருக்கிறாங்களா? பிரேத குழிகள் இருக்கிறாங்க, உலகம் எங்கும் சிதறி இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்ற அந்த பிரேத குழி செத்து போயிட்ட, காஞ்சு போச்சு, அடையாளமே இல்லை, உன்னை எலும்பு கூட பார்த்தா யாருன்னே தெரியல. ஆனா நான் மறுபடியும் எழுப்புவேன். எழுப்பி கொண்டு வந்து எங்க கொண்டு வருவேன்னா இஸ்ரவேல் தேசத்திற்கு உன்னை வரப்பண்ணுவேன். பதிமூன்றாம் வசனத்துல, என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா. இந்த உலகத்தில் எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் எழும்பி பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களை ஸ்தாபிச்சாங்க. ஆனா எந்த சாம்ராஜ்யமோ எந்த ஜனமோ எந்த இனமோ யூதர்களை போல மறுபடி எழும்புனதே கிடையாது.
எழும்புனதே கிடையாது. ஆண்டவர் சொல்றார், நீ பிரேத குழியிலிருந்து நான் எழுப்பி உன்னை கொண்டு வந்தது இஸ்ரவேல் தேசத்துல சேர்க்கும் போது நான் ஜீவனுள்ள தேவன் என்று எல்லாம் அறிந்து கொள்வார்கள். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நீங்கள் ஏசாயா பதினோராம் அதிகாரம் பதினொன்றுல இருந்து பனிரெண்டு பாருங்க. அந்த தீர்க்கதரிசனம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அக்காலத்திலே ஆண்டவர் அசீரியாவிலும் எகிப்திலும் பத்ரோசிலும் எத்தியோப்பியாவிலும் பெர்சியாவிலும் சினேயாரிலும் ஆமாத்திலும் சமுத்திர தீவுகளிலும் தம்முடைய ஜனத்தை மீதியானவர்களை மீட்டுக் கொள்ள திரும்ப இரண்டாம் விசை, முதல் விசை அல்ல, முதல் விசை வந்து பாபிலோன்ல இருந்து திரும்பி வந்தது. இரண்டாம் விசைன்றது இப்ப நம்ம வாழ்றோம் பாருங்க இந்த காலம், இதுதான் இரண்டாம் விசை. இரண்டாம் விசை தமது கரத்தை நீட்டி ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி இஸ்ரவேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் நான்கு திசைகளிலிருந்தும், எங்கிருந்து கூட்டு வரா? பூமியிலிருந்து. எங்க நம்ம நாடு ஒரு நாட்டுல இருக்கோம், இவங்க எங்க இருக்கிறாங்கன்னா பூமி நாலு திசைகள் இருக்காங்களாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் கூட்டு வருவேன் நாலு திசையில இருந்து. தேசங்களை அவர் சொல்றாரு, எத்தியோப்பியா எல்லா தேசங்களும் சொல்லி இங்க இருந்தெல்லாம் நான் கூட்டு வருவேன் என்று சொன்னார். சரி, இன்னொரு இன்னொரு தீர்க்கதரிசனம் எவ்வளவு தெளிவா எழுதியிருக்காரு பாருங்க. எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினைந்து. ஆதலால் இதோ நாட்கள் வரும், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு இனிமேல் சத்தியம் பண்ணாமல் இஸ்ரவேல் புத்திரரை வட தேசத்திலும் தாம் அவர்களை துரத்திவிட்ட எல்லா தேசங்களிலிருந்தும் வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சத்தியம் பண்ணுவார்கள். நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்திற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நல்லா கவனிங்க, இந்த தீர்க்கதரிசனத்தை கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் உங்க வாழ்க்கையில உங்க சரித்திரத்துல நடந்த பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் எங்களை ஓங்கிய புயத்தோடும் பலத்த கரத்தோடும் என்ன பண்ணாரு, ஒரே ராத்திரியில விடுவித்து கொண்டு வந்தாருன்னு சொல்லி அந்த தேவனுடைய பேர்ல தான் அவங்க ஆணையிட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதை மறந்துடுவாங்க அவங்க. ஏன்னா நான் இன்னொன்னு செய்ய போறேன், எகிப்திலிருந்து இல்ல, பூமியினுடைய நாலா திசையிலிருந்தும் நான் அவர்களை திரும்ப கூட்டி இஸ்ரவேல் தேசத்துல வைப்பேன். அதுக்கப்புறமா அந்த எகிப்திலிருந்து விடுதலை பண்ண பாருங்க, அதை கூட அவங்க இனிமே அதிசயமா பார்க்க மாட்டாங்க, இதுதான் மிகப்பெரிய அதிசயமா இருக்கும் என்று சொன்னாங்க. நல்லா கவனிங்க, இந்த யூதர்கள் இந்த பெற்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறினதா என்று கேட்டால் நிறைவேறினது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலே இஸ்ரவேல் தேசத்துல நாற்பதாயிரம் யூதர்கள் இருந்தாங்க. கவனிங்க, ஃபார்ட்டி தௌசண்ட், நாற்பதாயிரம் யூதர்கள். இரண்டாம் உலக போரினுடைய முடிவிலே அந்த கூட்டம் ஆறு லட்சம் பேராக அதிகரித்தது. வந்து சேர்ந்தவங்க சிக்ஸ் லேக்ஸ், ஆறு லட்சம் பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு நாள் யுத்தத்தின் முடிவிலே எட்டு லட்சம் பேர் சுற்றி இருந்த கிழக்கத்தி புத்திரரால் எகிப்து மற்றும் அத்தனை மத்திய கிழக்கு நாடுகள், முஸ்லிம் நாடுகள் கட்டாயப்படுத்தி அங்குள்ள யூதர்களை விரட்டி அடித்ததுனால எட்டு லட்சம் பேர் வந்து இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வந்து சேர்ந்தாங்க.
இஸ்ரவேல் தேசத்துல இருக்க வேண்டிய யூதர்களுடைய பெரிய எண்ணிக்கை எங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய தேசத்திலே, உலகத்திலேயே மிகப்பெரிய தேசம் என்று கருதப்பட்ட ரஷ்யாவில் இருந்தாங்க. அவர்கள் அந்த தேசத்தை விட்டு மறுபடியும் இஸ்ரவேலுக்கு போக வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்தாலும் அந்த தேசம் அவர்களை விடவில்லை. அனுப்ப மாட்டோம் என்று சொல்லி தடை பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஏசாயா நாற்பத்தி மூன்று ஐந்து முதல் ஆறு வசனங்கள்ல ஆண்டவர் தீர்க்கதரிசனம் சொல்லியிருந்தார், பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் கூட்டி சேர்ப்பேன். ஆறாம் வசனம் ரொம்ப முக்கியம். நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். கிழக்கு என்ன செய்யணும்னா கொடுத்துரும். அதாவது மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் போ போ போன்னு துரத்திட்டாங்க. மேற்கும் வந்து அனுப்பிருச்சு. ஜெர்மனி, மற்றபடி இங்கிலாந்து, இந்த தேசங்கள்லாம் தங்களுடைய யூதர்களை அனுப்பிட்டாங்க. அனுப்பாத இடங்கள் ரெண்டு என்னன்னா வடக்கும் தெற்கும். வடக்குன்னா என்ன தெரியுமா? வடக்கு தேசம் வந்து ரஷ்யா. ரஷ்யா ஒரு யூதனை அனுப்ப மாட்டேன் என்று சொல்லி தடை பண்ணாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்தது. ஆனால் ஒரே இரவிலே இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி உடைந்தது. ரஷ்யா என்கிற தேசம் பல சின்ன சின்ன துண்டு நாடுகளாக மாறினது. முடிவு என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளினுடைய ஆரம்பங்களிலே மிக்கேல் கோர்பஷாவ் என்று சொல்லுகிற ரஷ்ய ஜனாதிபதி இஸ்ரவேல் ஜனங்களை தங்கள் தேசத்திற்கு அனுப்பிவிடும்படி யூதர்களை வெளியே போக அனுமதி கொடுத்தார். அதனுடைய விளைவு, ஒரு சில ஆண்டுகளிலே நான்கு லட்சம் யூதர்கள் இஸ்ரவேலுக்கு வந்துட்டாங்க. இது நம்ம காலத்துல நடந்த காரியம். அடுத்தது ஆண்டவர் சொன்னார், வடக்கு மாத்திரம் இல்ல தெற்கும் என்ன பண்ணும், அனுப்பும். அடுத்தது ரஷ்யாவுக்கு அடுத்தது மிகப்பெரிய யூதர்களுடைய கூட்டமைப்பு இருந்த நாடு எத்தியோப்பியா. இந்த எத்தியோப்பியர்கள் யூதர்களா அப்படின்னு கேட்டா, வேதத்துல நீங்கள் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அங்கே ஒரு எத்தியோப்பிய யூதனை பற்றி நம்ம படிக்கிறோம். அவன் தேவாலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதித்து போகிற வழியில ஏசாயா நிருபத்தை வாசித்து கொண்டு போனான். அவனுக்கு பிலிப்பு தேவனுடைய வார்த்தை அறிவித்து ஞானஸ்நானம் பெற்று தன் ஊருக்கு சந்தோஷத்தோட போனான். ஞாபகம் இருக்கா இல்லையா? அதான் எத்தியோப்பிய யூதன். இந்த எத்தியோப்பியாவிலே ஒரு மிகப்பெரிய யூத கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த நாடை சர்வாதிகார ஆட்சியாளர்களால் பல ஆண்டுகள் ஆட்சி செய்யப்பட்டு யூதர்கள் திரும்பி போக வேண்டும் என்று சொன்ன பொழுது வலுக்கட்டாயமாய் தடுக்கப்பட்டார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளினுடைய கடைசியிலே ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அந்த சர்வாதிகார ஆட்சி உடைந்தது. அவர்களிடத்திலிருந்து யூதர்கள் வெளியேறுவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம், வெறும் நாற்பத்தி எட்டு, கவனிங்க, ரொம்ப அதிசயம் இது, உலகத்தை நடக்காத ஒரு காரியம். நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டும் டைம் கொடுத்தாங்களாம். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். எந்த யூதர்கள்லாம் போகணும்னு விரும்புறீங்களோ போங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், ரெண்டே நாள் நடந்தது என்ன தெரியுமாங்க? அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக, முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள்ளாகவே பதினாலாயிரத்தி ஐநூறு எகிப்திய சாரி எத்தியோப்பிய யூதர்கள் நாற்பது விமானங்களில் ஏற்றி கொண்டு போகப்பட்டு இஸ்ரவேலில் போய் சேர்க்கப்பட்டார்கள். இது ஒரு உலக சாதனை என்று இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. செவன் ஃபோர் செவன் என்று சொல்லப்படுகிற ஒரு விமானம், அதிலே அதிகபட்சமாக முன்னூற்றி ஐம்பது பேர் உட்காரலாம். செவன் ஃபோர் செவன் என்று சொல்லப்படுகிற ஒரு விமானம். இந்த விமானத்தை எல் யால் என்று சொல்லப்படுகிற இஸ்ரேலிய விமான நிறுவனம் இந்த எத்தியோப்பிய யூதர்களை மறுபடியும் இஸ்ரவேல் கொண்டு வருவதற்காக உள்ளிருந்த அத்தனை சீட்டுகளை மற்றதையும் எடுத்துட்டு கீழே இருந்த கார்கோவையும் ரிமூவ் பண்ணிட்டு அவங்க கையில ஒரு பெட்டி படுக்கை இல்லாம ஒரே விமானத்திற்குள்ளாக ஆயிரத்தி எண்பத்தி ஆறு பேரை ஏற்றினார்கள். ஆயிரத்தி எண்பத்தி ஆறு, நீங்க பாக்குற படம் உண்மையான படம். ஆயிரத்தி எண்பத்தி ஆறு யூதர்களை ஏற்றி உலக சாதனையாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஒரே விமானத்தில் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் ஏற்றப்பட்டு இஸ்ரவேல் கொண்டு வரப்பட்டார்கள். இதுல ஒரு தீர்க்கதரிசனம் நடந்தது பாருங்க. நான் தீர்க்கதரிசனம் காட்டுறேன். இதெல்லாம் எப்படி ஆண்டவர் துல்லியமா எழுதியிருக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று எட்டு, எரேமியா முப்பத்தி ஒன்று எட்டு, இதோ நான் அவர்களை வடதேசத்திலிருந்து வரப்பண்ணி அவர்களை பூமியின் எல்லையிலிருந்து கூட்டி வருவேன். குருடரும் சப்பானிகளும் கர்ப்பவதிகளும் பிள்ளை தாட்சிகளோடும் கூட அவர்களிடத்தில் இருப்பார்கள். மகா கூட்டமாய் இவ்விடத்திற்கு என்ன பண்ணுவாங்க? நல்லா கவனிங்க, அதுல என்னெல்லாம் எழுதியிருக்காரு பாருங்க. யாரெல்லாம் அதுல வருவான்னு சொன்னா, ஆண்டவர் கூட்டி சேர்க்கும் போது யாரு வருவான்னா பிள்ளை தாழ்ச்சிகள் என்ன பண்ணுவாங்களா அப்படின்னா பிரெக்னண்டா இருக்கிறவங்க அவங்க ஏறி வருவாங்க இந்த தேசத்துக்குள்ள. இது அப்படியே நடந்தது. எப்படி நடந்தது? விமானத்துல எத்தியோப்பியாவிலிருந்து ஏற்றப்பட்டவர்கள் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் எத்தியோப்பியாவிலிருந்து ஏறும்போது, ஆனா இறங்கும் போது ஆயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் இறங்குனாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விமானத்திலே ரெண்டு குழந்தைகள் பிறந்தது. விமான பயணத்திலே ரெண்டு குழந்தைகள் அங்கேயே பிறந்தது. ஆண்டவர் சொன்னது போல கர்ப்பிணிகளோடு சேர்த்து நான் என்ன பண்ணுவேன்னா இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். ஆண்டோட தீர்க்கதரிசனம் எவ்வளவு வல்லமை உள்ளது. அல்லேலூயா. இது என்ன காண்பிக்குதுன்னு சொன்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தின் மூலமாக முதலாவது இஸ்ரவேல் தேசத்தை ஸ்தாபித்து, இரண்டாவது யூதர்களை உலகமெங்கும் இருந்து ஆண்டவர் கூட்டி வந்திருக்கிறார். இப்ப முடிவு என்ன தெரியுமாங்க? இஸ்ரவேல் தேசத்தினுடைய மக்கள், யூத மக்கள் ஜெர்மனியினுடைய ஆட்சியினாலே கொல்லப்பட்டவர்கள் மாத்திரம் அறுபது லட்சம் பேர். கொல்லப்பட்டவங்க அறுபது லட்சம் பேர் ஹிட்லரால, சிக்ஸ் மில்லியன். ஆனால் இன்றைக்கு கொல்லப்பட்டவர்களை காட்டிலும் மிக அதிகமான பேர் இஸ்ரவேலில் இன்றைக்கு யூதர்களாய் உயிர் வாழ்கிறார்கள். இது கர்த்தருடைய செயலை அல்லாமல் வேறு ஒன்றும் அல்ல.